ஏசல் டைம் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பேச போவது விஜயன்ற கட்சிக்கு உறுப்பினர்கள் சேர்க்கை பற்றி. என்னவென்று சொன்னால், முந்த நாள் என்ன மாவட்டம் அது, அங்கே சீமானுடைய ஆக்கள் ஃபுல்லாக சீமான் கட்சியிலிருந்து 5000 பேர், 5000 உறுப்பினர்கள் விஜய் தளபதி இந்த கட்சிக்கு மாறிவிட்டார்கள்.
சீமான் கட்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர்.
ஆல்மோஸ்ட் வந்து 75,000 உறுப்பினர்கள் சேர்ந்து விட்டதாக ஊவிதமாக அறிவிச்சிருக்கிறார்கள். இன்னும் வெரி சூன் 1 கோடியை தாண்டும். அவனுடைய இலக்கு வந்து 2 கோடி. அது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2-3 மந்தில் நடைபெற்றிடும் என்று கட்சி உறுப்பினர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நேற்று எங்களுடைய தளபதி அறிக்கை விட்டிருக்கிறார். எல்லாத்தையும் ஸ்ட்ராங் பண்ணி எல்லாம் சேர்க்க சொல்லி உறுப்பினர்களை, மற்றது ஒரு பூத் கமிட்டி மாதிரி அங்கே இருந்து ஆட்களை சேர்க்க சொல்லி எங்களுடைய தளபதி உறுப்பினர்கள் கட்டளை இட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி உறுப்பினர்கள் எல்லாம் புது புது உறுப்பினர்கள் வேறு கட்சியிலிருந்தும் சீமான கட்சியிலிருந்தும் உறுப்பினர்கள் சேர்ந்த வண்ணம் இருக்கின்றது. ஒவ்வொரு ஊர் மற்ற சிட்டி போன்ற இடங்களில் பார்த்த கூட்டம் கூட்டமாக அலைமோதுகின்றது. நான் நேரில் பார்த்து கொண்டு இருக்கின்றேன். இது பெரிய ஒரு வரவேற்பாக இருக்கின்றது இந்த கட்சிக்கு.
இது வந்து நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆட்கள் எல்லாருமே தமிழக வெற்றி கழக கட்சிக்கு வந்து உள்ளதால் இது வந்து விரக்தியாக இருக்கிறார் ஒருங்கிணைப்பாளர் நாம் தமிழர் கட்சி சீமான்.
தமிழ் இதால் தான் சீமான் ஒவ்வொரு நாளும் வந்து எதிர்ப்பு தெரிவித்து கொண்டிருக்கின்றார் தளபதிக்கு. இன்றும் ஒரு நியூஸ் விட்டிருக்கின்றார். அப்படி ஒவ்வொரு நாளும் அவற்றை கோபம் ஜாஸ்தியாகி கொண்டிருக்கின்றது. இது எந்த அளவுக்கு போய் முடியும் என்றது தெரியாமல் இருக்கின்றது. இவருக்கு சீமான் கட்சிக்கு மட்டுமில்லை, எல்லா கட்சிக்கும் ஒரு புதுவிதமான அமைந்த மொழியில் சொன்னால் ஆப்பு மாதிரி தான் தெரிகின்றது. ஏனென்று சொன்னால் எல்லா கட்சி உறுப்பினர்களும் எல்லா தொண்டர்களும் இந்த கட்சிக்கு சேர்ந்த வண்ணம் இருக்கிறார்கள். அதனால் தான் எல்லாரும் ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறார்கள், என்ன நடந்தது என்று. ஆனால் வெரி சூன் இதுக்கு ஒரு மாற்றம் ஒன்று கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதை விட கன இடங்களில் வந்து விஜய் வந்து உதவி செய்த முதல் உதவி செய்த இடங்கள், சில இடங்களில் போய் பார்த்த இடங்கள், அந்த சில இது நடந்ததானே அந்த இதுகளில் போய் பார்த்த இடங்கள், அப்படியான ஆட்கள் எல்லாம் உறுப்பினர்களாக சேர்றார்கள்.
அப்புறம் மாரி மீனவர்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வந்து ஜாயின் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க.
அதுவும் மீனவர்கள் எந்த இடம் அது?
வேளாங்கண்ணி.
வேளாங்கண்ணி ஏரியா, ராமேஸ்வரம் ஏரியா, அங்கேருந்து 2000 3000 பேர் சேர்ந்ததாக இங்கே லோக்கல் நியூஸ் மீடியாக்களில் வந்து கொண்டிருக்கிறது. அப்படி பரபரப்பாக தான் இருக்கிறது. இது 2020ல் ஒரு மேட்டம் 100% வரும் என்று நாங்களும் நம்புகிறோம். இதால் ஏன்
இது முக்கியமாக வந்து இது வரைக்கும் 75 லட்சம் பேர் சேர்ந்துருக்காங்க. 2 கோடி இலக்கை நோக்கி தளபதி
2 கோடியை நெருங்கி விட்டுவிடுறேன் நான் 6 மந்த் என்ன நான் எதிர்பார்க்கின்றேன்.
தளபதி சொல்லியிருக்காரு, 2 கோடி உறுப்பினர் சேர்ந்த உடனே அடுத்த அடுத்த ப்ராசஸ் வேலைகள் வந்து தொடங்கிறதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
தொடர்ந்து
ஆனால் 75 லட்சம்ன்றது மிகப்பெரிய எண்ணிக்கை, கிட்டத்தட்ட ஒரு 20% வாக்குக்கு சமமான உறுப்பினர்.
இதோட 26ஆம் தேதி நவம்பர் 26 மே 27க்குள்ள எங்கள்ட தளபதி நடப்பயணம் சில ஊர்களுக்கு செல்வதாக எங்களுக்கு உள்ளூர் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கின்றது. அந்த நியூஸ் இன்னும் உறுதிப்படுத்தவில்லை. அதுக்கு பிறகு சில மாற்றங்கள் நடைபெறலாம். அதே மாதிரி டிசம்பர் 3ஆம் தேதி புத்தக வெளியீடு சென்னையில் நடைபெற போது அதிலும் கலந்து கொள்வதாக எங்களுக்கு உள்ளூர் நியூஸ் ஒன்று கிடைச்சிருக்கின்றது. அதுவும் உறுதிப்படுத்தப்படவில்லை. நியூஸ் எந்த நியூஸும் உறுதிப்படுத்தப்படவில்லை. தெரிஞ்சதை நாங்கள் சொல்கின்றோம். அது சில உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். உண்மையாக இருந்தால் இந்த அரசியல் வட்டத்தில் பயங்கர அதிர்வு ஒன்று நடைபெறும்.
அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த கட்ட மாவட்ட எந்த மாவட்டத்தில் மாநாடு நடத்துறதுக்கு ஐடியா பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா?
I think மதுரையில் தான் பெரிய ஒரு கூட்டம் ஒன்று நடக்கிறதாக கேள்விப்பட்டு நாங்கள். பெரும்பாலும் மதுரை அல்ல திருச்சி இதில் நடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இனி தொடர்ந்து தொடர்ந்து ஆக்ஷன்கள் நடந்து கொண்டிருக்கும் மாற்றங்கள்.
எனக்கு தெரிஞ்சு கோயம்புத்தூரில் தான் 20 லட்சம் பேர் வர அளவுக்கு பெரிய ஒரு லெவலில் மாநாடு நடத்துறதுக்கு திட்டமிட்டிருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
கோயம்புத்தூர்லேயும் நடக்க சான்ஸ் இருக்குது. கோயம்புத்தூர்லேயும் நடக்கலாம். அதே நேரத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீ மழை, இப்போ மழை இன்று நேற்றெல்லாம் மழை துவங்கி விட்டது. அதனால் மழை காலம் மழை முடிய ஏதாவது ஆக்ஷன்கள் நடைபெறும்.
மழை காலகட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் ஜனவரிக்கு அப்புறம் நடக்க வாய்ப்பு இருக்குது.
ஏதாவது 100% நடக்கும் next year, you know that. இந்த அங்கால ஒரு வருஷம் தான் இருக்குது. அதுக்கு பயங்கர நடந்து கொண்டிருக்கும். இளைய தளபதியும் ரெடியாகிவிட்டார். எல்லாத்துக்கும் ஷூட்டிங்கும் முடிந்து விட்டுடும் வார ஏப்ரலோட. அதுக்கு பிறகு ஆக்ஷன் தான்.
உங்களுடைய இப்போ தளபதி அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்ணால் சரியாக வரும் உங்களுடைய ஒப்பீனியன்?
என்னுடைய ஒப்பீனியன் வந்து அவர் வந்து நேரடியாக மக்களை சந்தித்து மக்கள்கிட்ட இதில் கண்டறிந்து சில நகர்வுகள் செய்தால் நல்லா இருக்கும். கிராமம் கிராமமாக போய் ஏழை மக்களை சந்தித்து புதுவிதமான நீரோட்டத்தில் ஏதாவது செய்தால் தான் ரியாக்ஷன் கிடைக்கும்.
அடுத்த எந்த மாவட்டத்தில் அதிக அளவில் உறுப்பினர் சேர்ந்துருக்கிறாங்க?
கூடுதலாக சேர்ந்த என்று சொன்னது உங்கள் ராமேஸ்வரம் பக்கம், மற்றது தஞ்சாவூர், விழுப்புரம் போன்ற மாவட்டங்கள்லாம் நான் கேள்விப்பட்டதான்.
அதிக எண்ணிக்கையிலான உறுப்பினர்கள்.
எண்ணிக்கை உறுப்பினர்கள் சேர்ந்தது. எல்லா இடத்துலையும் சேர்ந்து கொண்டான் இருக்குது. எல்லா இடத்துலையும் ரசிகர்கள் இருக்கிறார்கள். எல்லா இடத்துலையும் அவங்க கொடி பறந்து இருக்குது. எல்லா இடமும் சேர்கிறார்கள்.
தளபதி வந்து மிகப்பெரிய கனவை நோக்கி போயிட்டுருக்கிறாரு. இது வரைக்கும் எடுத்து வச்சிருக்கிற ஸ்டெப்பு எல்லாமே சரியான முறையில், தெளிவான முறையில் எல்லாமே சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாரு.
சிறப்பாக தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். விமர்சனம் செய்த குரூப்பும் இருக்கும், விமர்சனம் செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். விமர்சனம் செய்ய செய்யத்தான் அவருக்கு மாஸ் கூடும் என்று சொல்வார்கள். அது மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கு. விமர்சனம் கூட டபுளாக மாசம் ஆகுது. அதனால் அவர் அதை பற்றி ஒன்றும் யோசிக்கிறதில்ல. என்னத்தை கதைச்சாலும் எங்கள்கிட்ட வழி தனி வழி, எங்கள்கிட்ட ஒர்க் தனி ஒர்க் அந்த மாதிரி போய்கொண்டிருக்கிறார். இப்போ சில அவற்றை ரசிகர்கள் அவற்றை ரசிகர்கள் என்னென்னு சொல்கிறது, ரசிகர்கள் உறுப்பினர்கள், சாரி உறுப்பினர்களே சொல்லி போடுறார்கள், தேவையில்லாத கதை நாங்கள் கதைக்க மாட்டோம் பண்ணி அவை எதுக்க பாட்டி என்ன கதைச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, நாங்கள் வேலை செய்கிற ஒரு ஒரு நடக்கிறாத வேலை செய்து கொண்டிருப்போம். அதனால் ஓகே.
ரொம்ப அதிகமான சேர்க்கை வந்து நீங்கள் சொன்னீங்க. தூத்துக்குடியும் அதிக அளவில் உறுப்பினர்.
சாரி, தூத்துக்குடியா, தூத்துக்குடியிலையும் நல்லா உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அதெல்லாம் சீமான்ற உறுப்பினர்கள் கணக்கு
அது கட்சியிலேருந்து 5000 பேர் சேர்ந்தாலும் தாங்க முடியல, அந்த கோபம் வந்து எக்ஸ்ட்ரீமாக போயிடுச்சு.
தான் பயங்கர டென்ஷனாக வித்தியாசமான இதில் இருக்கிறார். எங்கே கமலா பிடிச்சாலும் அவர் விஜயை தாக்காமல் ஒரு வசனம் சொல்லாமல் போக மாட்டார். அது அவருக்கு தெரியல, அது பேக் ஃபயர் போக அவருக்கு தான் என்று. அவரும் ஒரு 2 மாதம் அமைதியாக இருந்தால் அவருக்கு மாஸ் கூடும். ஆனால் அவர் அந்த நீரோட்டத்தில் போகிற மாதிரி தெரியலை. அது ஒவ்வொரு மனிதர்கள்ட்ட ஒரு நிலைமை, அது ஒன்றும் செய்யலாது.
இப்போ மிகப்பெரிய கனவு அப்படின்னு பார்த்து இந்த தேர்தலில் தளபதி தலைமையில் கூட்டணி அமையுமா, இல்லை அதிமுக கூட சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படுமா?
இது முன் வீடியோக்களில் என்னுடைய வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கிறது கருத்து தான். தளபதி பக்குவமாக தான் முன்னெடுத்து செல்கின்றார். நான் 100% எந்த கண்ணோட்டத்தில் அவர் 100% சேருவார். சேர்ற மாதிரி தான் அவர் அமைத்து கொண்டு போகிறார். ஆனால் யாரோட சேருவார்ன்றது போக போக தான் தெரியும். தனியாக நின்றால் கொஞ்சம்
தனித்து நிற்கும்போது அந்த மாற்றுன்ற பவர் வந்து அதிகமாக கூடுதலாக கிடைக்கும். சீமான் வளர்ந்த மாதிரி ஒரு பவர் டபுள் மடங்கு கண்டிப்பாக தளபதி.
தனியாக நின்றால் பவரை காட்டலாம், எனக்கு எவ்வளவு தான் இருக்கண்டு. ஆனால் எத்தனை சீட் வரும், எந்த நிலைக்கு போவார்னு சொல்லி கிடக்கு. நான் கூட்டம் வைச்சா ஒரு பெரிய இடத்துக்கு இப்போ பக்கத்து மாநிலங்களில் நடந்த மாதிரி நடக்க சான்ஸ் இருக்குது. இன்னும் ஹரியானா மாதிரி அப்படி ஒரு மாற்றம் வரும்.
இப்போ ஏர்செல் டைம்ஸ் நேயர்களுக்கும் தளபதிக்கும் நீங்கள் என்ன ஒரு ஆலோசனையாக சொல்ல நினைக்கிறீங்க?
ஏர்செல் குரு என்கின்ற ரசிகர்கள் எப்பவும் ஏர்செல் குரூப்பில் இருக்கின்ற ரசிகர்கள் எப்பவும் விஜய்க்கு சப்போர்ட்டாக இருங்கள். மற்றது நாங்கள் விஜய் வந்தால் எங்களுக்கும் ஒரு எங்கன்ற ஏசல் குரூப்புக்கும் ஒரு மாற்றம் வரும். இந்த தமிழ்நாட்டில் எங்கன்ற பொம்மன் இருக்கின்றது பரவலாக பல இடங்களில், அதால் எங்களுக்கும் ஒரு மாற்றம் வரும் என்றது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஏசல் நிறுவனத்தின் சார்பாக நன்றி நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். Thank you.